அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சென்ற காணொளியிலையும் நம்ம இடைச்சொற்கள் தான் பார்த்தோம். இப்போவும் இடைச்சொற்கள் தான். அதில் முக்கியமாக வரக்கூடிய இடைச்சொற்கள் எந்தெந்த பொருளிலே வரும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ அந்த வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா தொடர்ந்து வராது. என்னையே சில பேர் கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து வந்து ஏதோ வரும்போது பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதை தொடர்ச்சியாக பார்க்க பார்க்க தானே அது அடுத்து அடுத்து வரும். தொடர்ச்சியாக பார்க்காம விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா தொடர்ந்து நமக்கு காட்டாது. அதனால் என்ன அந்த மாதிரி கேட்குறதுனால நான் உங்களுக்கு அதை நினைவுபடுத்துகிறேன். சரி, இப்போ நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாம் இப்போது உம் அப்படின்னு வரக்கூடிய இடைச்சொற்கள் எந்த பொருளை தரும் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்று சொல்லக்கூடிய பொருள்களில் வரும். இப்போ எதிர்மறை பொருளில் வரும்போது என்ன பண்ணுவோம் நம்ம? அந்த உம் போடும்போது நீயுமா அப்படின்னு கேட்குறோம்ல, நீயுமா இப்படி பண்ணுன அப்படின்னு கேட்குறோம்ல, அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பேசும்போது இந்த உம் போட்டு பேசும்போது அப்படி தான் சொல்லுவோம். நீயும் இப்படி சொல்லிவிட்டாயா அப்படின்னு நம்ம கேட்குறோம்ல, அதெல்லாம் எதிர்மறை பொருள் தான் தரும். இந்த மாதிரி நான் இன்னும் கூட சொல்லுவோம், மழை பெய்து கூட, மழை பெய்தும் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது, மழை பெய்தும் பற்றாக்குறை அப்படிங்கிறது எதிர்மறை பொருளை தருதில்லை. இந்த மாதிரி எதிர்மறை பொருளில் வரும், சிறப்பு பொருளில் வரும். நீயும் வந்துட்டியா அப்படின்னு அந்த மாதிரி இந்த பொருளை தரும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். அடுத்தது ஓ என்ற இடைச்சொல். அது என்ன பண்ணும்? ஒளி இசை, வினா, சிறப்புல வந்து உயர்வு சிறப்பு, இழிவு சிறப்பு அப்படின்னு ரெண்டு இருக்கு. இந்த ஒழிவு உயர்வு சிறப்பு ஓ, இழிவு சிறப்பு ஓ அப்படின்னு அதே மாதிரி தான் இதில் கூட வரும். உண்மை, அதாவது உயர்வு சிறப்பு உண்மை, இழிவு சிறப்பு உண்மை எல்லாம் கூட நம்ம வந்து செய்யுள் பகுதியில் படிப்போம். இதெல்லாம் நம்ம பயன்பாட்டுக்குரியதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பாருங்க, ஓ என்ற இடைச்சொல் ஒளி, இசை, வினா, சிறப்பில் உயர்வு, இழிவு, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, பிரிநிலை, அசைநிலை என்ற பொருள்களில் வரும். இன்றைக்கு மழை பெய்யுமோ அப்படின்னு கேட்கும்போது எதில் வருது அப்படின்னா ஐயப்பொருளை தருகிறது.
அடுத்தது பாருங்க, பூங்கொடியோ மலர்கொடியோ அப்படின்னு வரும்போது இது அல்லது அது அப்படிங்கிற பொருளையும் கொடுக்குது. இது இந்த மாதிரி பலவேறு பொருள்களை இந்த ஓ என்ற சொல் கொடுக்கிறது. அடுத்தது ஏ என்ற இடைச்சொல் என்னென்ன பொருளை தரும் அப்படின்னா பிரிநிலை, வினா, எண், ஈற்றசை, தேற்றம், இசைநிறை அப்படிங்கிற பொருளை தரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? தேற்றேகாரம், இதெல்லாம் நம்ம செய்யுள்ள படிச்சிருப்போம். ஏகாரத்துக்கு இலக்கண குறிப்பு வரைக அப்படின்னு சொல்லும்போது தேற்றேகாரம் அப்படின்னா தெளிவான பொருளை தருவது. அதே மாதிரி அடுத்தது பாருங்க, தான் என்ற இடைச்சொல் எந்த சொல்லோடு வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்தும். அவன்தான் சொன்னான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவன்தான் சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது அந்த முதற் பொருளை என்ன பண்ணுது? முதன்மைப்படுத்துகிறது. அது எதோட சேருதோ அந்த பொருளை முதன்மைப்படுத்தும். அடுத்தது பாருங்க, மட்டும் அப்படிங்கிற இடைச்சொல் வரையறை பொருளை தருகிறது. கல்வி மட்டும் இருந்தால் போதும், 7 மணி மட்டும் வேலை செய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, வரையறை பொருளை தருகிறது. அடுத்தது ஆ அப்படிங்கிறது, ஆவதுங்கிற இடைச்சொல் என்ன பண்ணுது அப்படிங்கிறது குறைந்த அளவு. 2 பேராவது வரமாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது குறைந்த அளவை தருது. அது அல்லது இது, நீயாவது செய்ய இல்லைன்னா அவனையாவது செய்ய சொல்லு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வரும்போது அது அல்லது இது அப்படிங்கிற பொருளை தருது. வரிசைப்படுத்தும் போது நம்ம என்ன பண்ணுறோம்? 1வதுல நிற்கிறவன் வா, 10வதுல நிற்கிறவ வா அப்படின்னு கூப்பிட்றோம்ல, அது மாதிரி வரிசைப்படுத்துவது. அடுத்தது பாருங்க, கூட அப்படிங்கிற இடைச்சொல் என்ன பண்ணும்? குறைந்தபட்சம், முற்றுப்பொருள், எச்சம் தழுவிய கூற்று ஆகிய பொருளில் வரும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஒரு காசு கூட என்கிட்ட இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு ரூபா கூட இல்லை என்கிட்ட, 50 காசு கூட இல்லை அப்படின்னு சொல்லும்போது குறைந்தபட்ச அளவை குறிக்கிறது. ஒருத்தர் கூடவா இல்லை அப்படின்னு நம்ம கேட்கும்போது முற்றுப்பொருளை குறிக்கிறது. அவனுக்கு படிக்க மட்டும் இல்லை எழுதக்கூட தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எச்சம் தழுவிய கூற்றாக வருகிறது. அடுத்தது பாருங்க, ஆ என்ற இடைச்சொல் வினா பொருளை குறிக்கும். அவனா அவனா சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது வினா பொருளை குறிக்கிறது. ஆம் என்ற இடைச்சொல் இசைவு, தகவல், வதந்தி ஆகிய பொருளை தருகிறது. இப்போ இசைவு பொருள் உள்ள வரலாமா அப்படிங்கிற இசைவு பொருளை கேட்குது. அடுத்தது தகவல். தகவல் என்ன?
இன்றைக்கு தலைநகர் போகிறேனா அப்படின்னு கேட்குறோம்ல, போகிறோமா அப்படின்னு கேட்குறோம்ல, இதெல்லாம் மாதிரி வரக்கூடியது. அடுத்தது வதந்தி. நேத்திக்கு மந்திரி வந்தாராமே உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சும்மா அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுகிறது வதந்தி பொருளை தருவது. இந்த மாதிரி எல்லாம் இடைச்சொற்கள் வருகின்றன அப்படிங்கிறத நாம் நன்றாக படித்து வைத்து கொள்ளணும். அது நமக்கு தேர்வு எழுதுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நல்லா படிங்க, தொடர்ந்து படிங்க. இலக்கணத்தை எளிதுன்னு நினைத்து கொண்டு படித்தால் எளிமையாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.